Hello friends, Thalaivar 171 படத்தை பற்றி lokeshkanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி என்ன சொன்னார் அப்படிங்கிறத பற்றி இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜெயிலர் படத்தை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போது Vettaiyan படத்தில் பிஸியாக நடிச்சிட்டு வராரு. இந்த படத்தோட ஷூட்டிங் இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக கம்ப்ளீட் ஆகிடும். அதை தொடர்ந்து lokeshkanagaraj அவர்களோட டைரக்ஷனில் Thalaivar 171 படத்தில் நடிக்க போகிறாரு. இந்த படத்துக்காக lokeshkanagaraj அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 months பார்த்தீங்கன்னா பிரேக் எடுத்திருந்தாரு சோஷியல் மீடியாவில் இருந்து. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் சாங்குக்காக சோசியல் மீடியா பக்கம் வந்திருக்காரு. அந்த ஒரு இன்டர்வியூல Thalaivar 171 படத்தோட ஷூட்டிங்கை எப்போ ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு 4 to 5 months பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ஸ்டோரி டெவலப்காகவே நாங்கள் எடுத்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும், ஜூன்ல இருந்து பார்த்தீங்கன்னா படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் Vettaiyan படத்தோட ஷூட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவாரு. அதுக்கப்புறம் ஜூன்ல வந்து பார்த்தீங்கன்னா Thalaivar 171 படத்தோட ஷூட்டிங்ல கலந்துப்பாரு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. Thalaivar 171 படத்தோட ஷூட்டிங் ஜூன்ல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறது இப்போ பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்கு. ஸோ கூடிய விரைவில் ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு தகவல் பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.